என்னதான் நாம அமைதியாவே இருக்கணும்னு நினைச்சாலும் நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய மனிதர்களும் சூழ்நிலைகளும் ஏதோ ஒரு கட்டத்துல நம்மளை கோவப்பட வைக்கும். சில பேர் சொல்லுவாங்க, நான் கோவப்படக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன், ஆனா என்னை சுத்தி நடக்கிற விஷயங்களை பார்க்கும்போது என்னால கோவப்படாம இருக்கவே முடியலன்னு. இப்படிதான் அந்த கோவத்தை நியாயப்படுத்துறதுக்கு நம்ம மத்தவங்க மேலையும் இல்ல நம்ம சூழ்நிலைகள் மேலையும் பழிய போட்டுட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனா கொஞ்சம் நிதானத்தோட யோசிச்சு பார்த்தா நாம கோவப்பட்டது தப்புன்னு நமக்கே புரிய வரும். ஆனா இங்க யாருமே அதை பத்தி எல்லாம் யோசிக்கிறது இல்ல. இனியும் அப்படி இருக்கணுங்கிற எந்த அவசியமும் இல்ல. ஏன்னா இந்த கதையை முழுசா கேட்ட பிறகு கண்டிப்பா உங்களுக்கு எப்பெல்லாம் கோபம் வருதோ அப்பெல்லாம் இந்த கதை உங்க நினைவுக்கு வரும். அதுக்கப்புறம் உங்க கோபம் தன்னால பறந்து போயிடும். அது என்ன கதைன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் தம்ஸ் அப் பண்ணுங்க. நீங்க கேட்டுட்டு இருக்கிறது Kathaikelu Little Story. இன்னைக்கு உங்களுக்காக என்ன கதையோட வந்திருக்குன்னு தெரிஞ்சுக்க இன்னைக்கு கதைக்குள்ள போலாமா? சந்திரமோகன் ஒரு அரசர். அவருடைய ஆட்சியை பத்தி பெருசா எந்த குறையும் சொல்லிக்க முடியாது. சிறந்த ஆட்சியாளர் தான். மக்களுக்கு என்னென்ன தேவைகள்னு தெரிஞ்சுக்கிட்டு அதன்படிதான் அந்த நாட்டை நல்லாட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. இப்பேற்பட்ட அரசரை எல்லாருக்கும் பிடிக்கணும்ல. ஆனா அரசவையில இருக்க மந்திரிக்கு மட்டும் இல்ல, அந்த நாட்டு மக்களுக்கும் இந்த அரசர் மேல பெருசா ஒரு நல்ல அபிப்பிராயம் இல்ல. அதுக்கு முக்கியமான காரணமே அரசருடைய கோபம் தான். பொதுவா நியாயமான விஷயங்களுக்கு கோபப்படும் போது அந்த கோபத்துக்குன்னு ஒரு அர்த்தம் இருக்கும். ஆனா எந்த காரணமுமே இல்லாம கண்மூடித்தனமா கோபப்பட்டா கண்டிப்பா நம்மளை சுத்தி இருக்கவங்களுக்கு வருத்தத்தை தான் ஏற்படுத்தும். அதே மாதிரியான ஒரு சூழ்நிலையை தான் இந்த அரசரும் ஏற்படுத்தி வச்சிருக்காரு. பொதுவா அரசர்னாலே ஒரு வித பயம் இருக்கும். அதுலயும் இவர் கோவக்காரரு, இவர் பண்றது தப்புன்னு சுட்டி காட்டுற தைரியமும் யாருக்கும் இல்ல. ஒரு நாள் அரசர் தன்னோட அரண்மனை மாடத்துல நின்னுகிட்டு இருக்கும் போது இரண்டு புறாக்கள் அவரை நோக்கி பறந்து வந்துச்சு. அந்த புறாக்களுடைய கால்கள்ல இரண்டு துண்டு சீட்டுகளும் இருந்துச்சு. அதை பார்த்த அரசர் ஒரு புறாவோட கால்ல கட்டியிருந்த சீட்டை எடுத்து பிரிச்சு பாக்குறாரு. அந்த சீட்டுல அரசருடைய நல்ல குணங்களை பத்தி எழுதியிருந்துச்சு. அவருடைய நல்லாட்சியை பத்தியும் மக்களுக்காக செஞ்சிருந்த உதவிகள் பத்தியும் பாராட்டி எழுதியிருந்துச்சு. அதை படிச்ச அரசருக்கு கேட்கவா வேணும், ஆனந்தம் தாங்கல. ரொம்ப மகிழ்ச்சியோடவும் பெருமிதத்தோடவும் மற்றொரு புறாவோட கால்ல கட்டி இருந்த சீட்டை எடுத்து பிரிச்சு பாக்குறாரு. அதை பார்த்த அரசருடைய முகம் மாற தொடங்குச்சு. புன்னகையோட இருந்த முகம் ஒரே நிமிஷத்துல கோபமா மாறி இருந்துச்சு. அப்படி அவரை கோபப்படுத்தும் விதத்துல அந்த சீட்டுல என்னதான் எழுதி இருந்துச்சு தெரியுமா? அரசருடைய கோபத்தால அவருக்கே தெரியாம அந்த நாட்டு மக்களுக்கு ஏற்பட்ட இன்னல்களையும் துன்பங்களையும் பத்தி எழுதி இருந்துச்சு. அதை படிச்ச அரசருக்கு எல்லை இல்லாத கோபம் வந்துச்சு. கோபத்தால தன் முகம் சிவக்க அங்க இருந்த காவலாளர் ஒருத்தரை பார்த்து, யார் அங்கே, உடனே வரவும் அப்படின்னு அரண்மனையே அதிரும் அளவுக்கு சத்தம் போட அங்க இருந்த ஒரு காவலனும் பயத்துல நடுநடுங்கி போய் அரசர் முன்னால வந்து நிக்கிறான். இந்த புறாக்களை இங்கு அனுப்பியது யார் என்று எனக்கு உடனே தெரிய வேண்டும். உடனே புறப்பட்டு அந்த கல்வனை இழுத்து வாருங்கள் அப்படின்னு ஆணையிடுறாரு. உடனே அரண்மனையில இருந்து ஒரு பெரும் படையே புறப்பட்டு அந்த புறாக்களை அனுப்பியது யாருன்னு தேட ஆரம்பிச்சாங்க. அப்பதான் தெரிய வந்தது, அந்த நகரத்தை ஒட்டி ஒரு சின்ன தனிமையான கிராமம் ஒண்ணு இருந்துச்சு. அங்க சொல்லிக்கிற அளவுக்கு மக்கள் கூட்டம் இல்ல. ஆனா ஒரு வயதான துறவியும் அவருடைய சீடர்களும் அந்த கிராமத்துல வாழ்ந்துட்டு வந்தாங்க. அரண்மனைக்கு வந்திருந்த இரண்டு புறாக்களும் இந்த வயதான துறவியின் பக்கத்துல இருக்கிறத அரசருடைய காவலாளர்கள் பாக்குறாங்க. உடனே அந்த துறவு கிட்ட வந்து, துறவியே, தாங்கள் தான் இந்த புறாக்களை அரண்மனைக்கு தூது அனுப்பினீர்களோ அப்படின்னு பணிவோட கேட்க, துறவியும் எந்த சலனமும் இல்லாம, ஆம், நான் தான் அனுப்பினேன், உங்கள் அரசருக்கு சேர வேண்டிய செய்தி கிடைத்து விட்டதா அப்படின்னு புன்னகையோட கேட்டதும் இந்த காவலர்கள் அவரை பார்த்து, துறவியே, எங்களை மன்னிக்கவும், உங்கள் செயலால் அரசர் மிகுந்த கோபத்திற்கு ஆளாகியுள்ளார். இந்த புறாக்களை தூது அனுப்பியவரை உடனடியாக அரண்மனைக்கு கொண்டு வரும்படி உத்தரவிட்டுள்ளார். நாங்களும் உங்களை அங்கு அழைத்துச் செல்லதான் வந்திருக்கிறோம். தாங்கள் எந்த மறுப்பும் தெரிவிக்காமல் எங்களுடன் வர வேண்டும் அப்படின்னு ரொம்ப பணிவோட அந்த காவலர்கள் கூப்பிட, அந்த வயது முதிர்ந்த துறவியும், ஓ, தாராளமாக வருகிறேனே, இப்போதே புறப்படலாம் அப்படின்னு சொல்லி அந்த காவலர்களோட அரண்மனைக்கு புறப்படுறாரு. அரண்மனை வந்த காவலர்களும் அந்த துறவிய அரசர் முன் நிறுத்தி, அரசே, இந்த துறவிதான் அந்த புறாக்களை இங்கு அனுப்பியவர், அதை அவரே ஒப்புக்கொண்டார் அப்படின்னு சொன்னதும் கோபத்தோட இருந்த அரசர் அந்த துறவிய பார்த்து, துறவியே, தாங்கள் தான் அந்த புறாக்களை இங்கு அனுப்பியவரோ அப்படின்னு கேட்டதும் அந்த துறவி அரசரை பார்த்து, ஆம் அரசே, உங்கள் காவலர்கள் கூறியது உண்மைதான். சாட்சாத் நானே தான் அந்த புறாக்களை இங்கு அனுப்பினேன். இன்னுமா உங்களுக்கு அதில் சந்தேகம் இருக்கிறது அப்படின்னு ஒருவித புன்னகையோட கேட்கிறாரு. அவருடைய தைரியமான பேச்ச கேட்ட அரசருக்கு கோபம் இன்னும் அதிகமாச்சு. துறவியே, என்ன துணிச்சல் உமக்கு! எமது ஆட்சியை குறை சொல்லுகிறீரோ? எனது நாட்டு மக்களுக்கு என்னால் நல்லது மட்டுமே நடக்குமே ஆயின் தீமை ஒருபோதும் நடக்காது. அப்படி இருக்க தாங்கள் என்னையே குறை கூறுகிறீரோ? தாங்கள் அப்படி செய்ததற்கான காரணத்தை இங்கு கூறாவிட்டால் உமக்கு சிறை தண்டனை நிச்சயம் அப்படின்னு சொன்னதும் துறவி அரசரை பார்த்து, அரசே, தாங்கள் மக்களுக்காக வாழக்கூடியவர் என்பது இந்த நாட்டு மக்களுக்கு மட்டுமல்ல, அண்டை நாடுகளில் இருக்கும் மக்களுக்கும் தெரியும். உங்கள் சிறந்த ஆட்சியையும் தயால குணத்தையும் பற்றி நான் குறை கூறவில்லை அப்படின்னு துறவி சொன்னதும் அரசர் துறவியை பார்த்து, எனது ஆட்சி திறமையை பற்றி தெரிகிறதல்லவா? பின்பு ஏன் அப்படி ஒரு விமர்சனத்தை என் மீது வைத்தீர் அப்படின்னு கேட்டதும் அந்த துறவி அரசரை பார்த்து, அரசே, உங்கள் ஆட்சி திறமைகளை பற்றி தெரிந்து வைத்திருக்கும் நீங்கள் உங்கள் குறைகளை பற்றி யோசிக்க மறந்து விட்டீர்கள். அதற்கு காரணம் உங்களுடைய மூர்க்க குணம்தான். உங்களுடைய வீண் கோபத்தால் அந்த சூழ்நிலையை சரியாக கையாள தவறிவிடுகிறீர்கள். அரசராகவே இருந்தாலும் உங்கள் கோபத்தில் ஒரு நியாயம் இருக்க வேண்டாமா? உங்கள் அதிகாரத்தினால் உங்களுக்குள் வரும் கோபம் பல உண்மைகளும் சந்தர்ப்ப சூழ்நிலைகளும் உங்கள் கண்களுக்கு தெரியாமலேயே போய்விடுகிறது. தங்களுடைய கோபத்தால் எடுக்கும் சில முடிவுகள் இந்த நாட்டு மக்களை பல சூழ்நிலைகளில் பாதிப்படைய செய்திருக்கிறது. ஒரு சிறந்த அரசனாக இருப்பவன் மற்றவருடைய சூழ்நிலைகளையும் தன் கருத்தில் வைத்திருக்க வேண்டும் அல்லவா?
ஆனால் தங்களுடைய வீண் கோபத்தால் மற்றவர் சூழ்நிலையில் இருந்து பார்க்கும் தன்மையை இழந்து விடுகிறீர்கள். இந்த கோபமானது உங்கள் நல்ல குணங்களை மறைத்து விடுகிறது. ஆதலால் தாங்கள் எந்த முடிவை எடுப்பதற்கு முன்னாலும் உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்தி ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நிதானமாக செயல்பட்டால் உங்களை போல் ஒரு சிறந்த அரசனை இந்த மூவுலகிலும் காண இயலாது அப்படின்னு அந்த துறவி சொன்னதை கேட்ட அரசர் அப்போதான் தன்னுடைய வீண் கோபம் நியாயமற்றதுன்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. துறவியே, தாங்கள் கூறுவது எனக்கு புரிகிறது. ஆனால் என் கோபத்தை நான் எப்படி கட்டுப்படுத்துவது? சில சமயங்களில் நான் இதை பற்றி யோசித்ததுண்டு. ஆயினும் அதற்கான விடை எனக்கு புலப்படவில்லை. தாங்கள் தான் அதற்கும் ஒரு நல்ல தீர்வினை சொல்ல வேண்டும் அப்படின்னு கேட்டதும் துறவி அரசரை பார்த்து, அரசே, இந்த அரண்மனை தோட்டத்தில் இருக்கும் ஒரு பெரிய மரத்தின் அடியில் அமர்ந்து தாங்கள் ஒரு மணி நேரம் தியானத்தில் இருக்க வேண்டும். உங்கள் தியானத்தை கலைக்கும் விதத்தில் எந்த ஒரு இடையூறுகளும் வரக்கூடாது. தாங்கள் அமைதியான முறையில் எந்த சிந்தனைகளும் இன்றி தியானத்தில் இருக்க வேண்டும். இந்த தியானத்தை ஒரு வார காலம் செய்ய வேண்டும். ஒரு வாரத்திற்கு பிறகு நான் உங்களை வந்து சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து புறப்படுறாரு அந்த துறவி. அரசரும் துறவி சொன்ன மாதிரியே தன்னோட அரண்மனை தோட்டத்துல இருக்க ஒரு பெரிய மரத்துக்கு கீழே உட்காந்து தியானம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. தன்னோட கண்களை மூடி அமைதியான நிலைக்கு போறாரு. அந்த சமயம் அவர் தலையில ஏதோ ஒண்ணு வந்து விழுது. அரசருக்கு தன்னோட கோபத்தை கட்டுப்படுத்த முடியல. எனது தியானத்தை கலைத்தது யார் அப்படின்னு கத்தியபடி தன்னோட கண்களை திறந்து பாக்குறாரு. அப்பதான் தெரியுது அந்த மரத்துல இருந்து ஒரு சின்ன குச்சி அவர் தலையில வந்து விழுந்திருக்குன்னு. உடனே தன்னோட கோபத்தை கைவிட்டு தியானம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அடுத்த சிறிது நேரத்துல அவர் மேல ஏதோ ஒண்ணு வந்து விழுது. மறுபடியும் கோபப்பட்டு யார் எனது தியானத்தை கலைக்கிறது அப்படின்னு தன்னோட கண்களை திறந்து பாக்குறாரு. இந்த முறை அவர் மேல வந்து விழுந்தது அந்த மரத்துல இருந்த ஒரு காய். அதை பார்த்த அரசர் தன்னோட கோபத்தை கைவிட்டு மறுபடியும் தியானத்தை மேற்கொள்றாரு. அடுத்த கொஞ்ச நேரத்துல அந்த மரத்தோட இலைகள் எல்லாம் ஒண்ணு ஒண்ணா அவர் மேல கொட்ட ஆரம்பிக்குது. இந்த முறை கோபப்படாம கண் திறந்து பார்த்த அரசர், ஓ, இந்த மரத்தின் இலைகளோ அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடி தன்னோட தியானத்தை மேற்கொள்ள ஆரம்பிக்கிறாரு. இதே போல தன்னோட தியானத்தை வெற்றிகரமா ஒரு வார காலம் செஞ்சும் முடிக்கிறாரு. இப்போ அந்த வயதான துறவி அரசரை சந்திக்கிறதுக்காக வந்து, அரசே, தங்களுடைய தியான அனுபவம் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டதும் அரசரும் தன்னோட அனுபவத்தை பகிர்ந்துக்க ஆரம்பிக்கிறாரு. துறவியே, முதல் முறை நான் தியானத்தை மேற்கொள்ளும் போது நிறைய இடையூறுகள், கவனச்சிதறல்கள் வந்தது. அந்த மரத்தில் உள்ள சிறு கிளைகள், காய்கள், பழங்கள், இலைகள் என எனது சிந்தனைகளை திசை திருப்பியது. முதலில் எனது தியானத்தை யாரோ கலைக்கிறார்கள் என்று எனக்குள் கோபம் எழுந்தது. பின்புதான் தெரிந்தது அது இயற்கையின் விளையாட்டு என்பது. அதற்கு பின் என் மேல் எத்தனை குச்சிகள் விழுந்தாலும், காய்கள் விழுந்தாலும், இலைகள் கொட்டினாலும் எந்த கோபமும் இன்றி கவனச்சிதறல்களும் இன்றி எனது தியானத்தை அமைதியான முறையில் மேற்கொண்டேன். இந்த தியான பயிற்சி எனக்குள் ஓர் புத்துணர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆனால் இந்த பயிற்சி எப்படி எனது கோபத்தை கட்டுப்படுத்தும் அப்படின்னு தன்னோட சந்தேகத்தை கேட்கிறாரு. அப்போதான் அந்த வயதான துறவி அரசரை பார்த்து, அரசே, தாங்கள் தியானம் செய்யும் போது அந்த மரக்கிளைகளுக்கு பதிலாகவோ காய்களுக்கு பதிலாகவோ ஓர் மனிதன் உங்களை தொந்தரவு செய்திருந்தால் தாங்கள் என்ன செய்திருப்பீர் அப்படின்னு சொல்லி கேட்டதும் அரசர் உடனே, என் தியானத்தை ஏன் கலைத்தாய் என்று கோபம் வந்திருக்கும் அப்படின்னு சொன்னதும் துறவி அரசரை பார்த்து, அரசே, எப்போதும் கோபத்தை உண்டாக்குவது மனிதன் என்று எண்ணாமல் ஒரு குச்சியாகவோ இலைகளாகவோ ஒரு காயாகவோ எண்ணி பாருங்கள். அப்போது உங்களுக்குள் எப்போதும் கோபம் எழாது. அந்த பயிற்சியை தான் தாங்கள் 7 நாட்களுக்கு எடுத்திருக்கிறீர்கள். இதன் பின்பு யார் உங்களை கோபப்படுத்தினாலும் அமைதியாக நிதானமாக உங்கள் கண்களை மூடி அந்த சூழ்நிலையை ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து பாருங்கள். உங்கள் கோபத்தால் அந்த சூழ்நிலை சுமூகமாக மாறாது என்றால் அந்த கோபத்தை அப்போதே கைவிடுங்கள். இதுதான் உங்கள் கோபத்தை குறைப்பதற்கான ரகசியம். இப்போது புரிந்ததா அரசே அப்படின்னு புன்னகையோட கேக்குறாரு. அரசரும் நன்றாக புரிந்தது துறவியே அப்படின்னு மன மகிழ்ச்சியோட சொல்றாரு. இன்னைக்கு இந்த கதையில வந்த அரசருக்கு மட்டும்தான் இந்த பாடமானு கேட்டா நிச்சயமா இல்ல. நாமளும் எத்தனையோ சூழ்நிலைகள்ல கோவப்பட்டிருப்போம். அதுக்கு காரணம் சில மனிதர்களா கூட இருக்கலாம், இல்ல சூழ்நிலைகளா கூட இருக்கலாம். எது எப்படியோ அந்த இடத்துல நாம கோவப்படும் போது அங்க இழக்கிறது நம்மளோட நிதானத்தை மட்டும் இல்ல, நம்ம எதிர்காலத்துல நம்ம போட்டு வச்சிருக்க திட்டங்கள், சந்தோஷங்கள், உறவுகள்னு எல்லாத்தையும் அந்த ஒரு நொடியில நாம இழக்கிறோம். இனியும் அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை நம்ம வாழ்க்கைக்குள்ளேயும் வரக்கூடாதுன்னு நினைச்சா உங்களுக்கு கோபம் வரும்போதெல்லாம் இந்த கதையை உங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. கண்டிப்பா இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான கதையில நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye bye, see you.